Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் சைலண்ட் மூவி அப்படின்ற ஒரு லேபிளில் வெளியான Year ten அப்படின்ற ஒரு ஆங்கில படத்தை பற்றி தான் நம்ம சேனல்ல இன்னி நான் ரிவ்யூ பண்ண போறேன். ஸோ இந்த படத்தோட ஜானர் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இந்த படத்தோட கதையை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைங்க. அதாவது உலகத்துல மனித சமுதாயமே அழிஞ்சதுக்கு அப்புறம் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் மீதி மிச்சம் இருக்கிற ஒரு சில மனிதர்கள் கூட்டம் அங்கங்க குடும்ப குடும்பமா வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க உலகத்துல. அப்படியே கொஞ்சம் சில மிருகங்களும் வாழுது. இதுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி மனித சமூகமே அழிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு உணவு எதுவுமே இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும்போது மனுஷனை மனுஷனே அடிச்சு தின்ற காலம் வந்துருச்சு. கேனபலிசம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதனால மனுஷனே மனுஷனை வேட்டையாடி அவனோட பசியை தீர்த்துக்கிறான். இந்த மாதிரி உலகம் மாறிடுச்சு. இந்த மாதிரி மாறினதுக்கு அப்புறம் அவன் அவன் வேட்டையாடி உணவு தேடுறானோ இல்லையோ, தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு காட்டுக்குள்ள கூண்டடிச்சு அவன் அவன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துன்னு இருக்கிறானுங்க. இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குடும்பம் தான் நம்ம படத்தோட ஹீரோவோட குடும்பம். அவரு அவங்க அப்பா மற்றும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டோட இவங்க மூணு பேரும் ஒரு கூடாரம் போட்டு வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு டீப்பான டென்ஸ் ஃபாரஸ்ட் உள்ள யாராலையும் கண்டே பிடிக்க முடியாதுன்னு வைங்களேன், அந்த மாதிரி வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மனுஷனை வேட்டையாடி தின்றதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கானுங்கன்னு சொன்ன பாத்தீங்களா. இவனுங்க வந்து இந்த மாதிரி மோப்பம் பிடிச்சி தேடி வந்துடுறாங்க நம்ம ஹீரோவோட குடும்பத்தை. அப்படி தேடி வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாரு, நம்மளை தேடி வந்துட்டானடா, வில்லு அம்பு கத்தியோட வந்துட்டு இருக்கிறானுடா, அதனால நம்ம எப்படியாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லி ஹீரோவையும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டையும் அவங்க அப்பா கூட்டுன்னு ஒரு இடத்துல கொண்டு போய் ஒளிய வச்சுட்டு இவர் அந்த வேட்டையாடுற ஆளுங்க கிட்ட போய் சண்டைக்கு வருகிறாரு. ஆனா அவனுங்க வந்தவனுங்க பசியோட இருக்கிறானுங்களே, அதனால சும்மா விடுவாங்களா? இவரை வெட்டி ஆடு மாடை தூக்கின்னு போற மாதிரி தூக்கின்னு போய் சாப்பிட்றதுக்கு எடுத்துன்னு போயிடுறானுங்க. அதுக்கப்புறம் உயிரோட இருக்கிறது ஹீரோவும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு மட்டும் தான். போற போக்கில் என்ன பண்ணிடுறானுங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோவோட பேக் ஒன்று கிடக்குது. அந்த பேக் உள்ள நிறைய மெடிசன்கள் கிடக்குது. இந்த மெடிசனும் நம்மளுக்கு தேவைப்படும்னு அந்த கேனபலிசம் கும்பல் வந்து தூக்கின்னு போயிடுது. உடனே பார்த்த ஹீரோ என்ன ஆகுறாருன்னா டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன் தெரியுமா? ஏற்கனவே அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இடுப்புல பயங்கரமா அடிபட்டு அவங்க இந்த மாதிரி மெடிசனை சாப்பிட்டு கொஞ்சம் உயிர் வாழ்ந்துக்கிறானுங்க. அந்த மெடிசனையும் தூக்கின்னு போயிட்டானுங்க, அப்பனையும் கொண்டுட்டானுங்க, விடவே கூடாதா அப்படின்னு சொல்லி ஹீரோ படையெடுக்கிறாரு. வீரமா கிளம்புறாரான்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ சரியான தொம்மங்க, கோழை. ஆனா தைரியமே இல்லாத ஆளு. எப்படி இந்த தைரியமே இல்லாத ஆளு அந்த கேனபலிசம் அந்த மனுஷனையே வேட்டையாடி தின்ற அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து இந்த மெடிசனை எடுத்துட்டு வந்தாரு. இவங்களை வந்து கொலை பண்ண போறாரா அப்படின்றதெல்லாம் கதையே கிடையாது. அந்த மெடிசனை எப்படி திருடிட்டு வந்து அவரோட காதலியை காப்பாத்துறாரு அப்படின்றது அந்த படத்தோட கதை. ஆனா அந்த மெடிசனை எடுத்துட்டு வரும்போது ஒரு சில சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த படத்துல நடக்கும். அதுதாங்க இந்த படத்தோட ஃபுல் லென்த்தான ஒரு ஸ்டோரி அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அது எல்லாம் என்ன அப்படின்றத நீங்க படத்தை பார்க்கும்போது தெரியும். ஸோ இப்போ இந்த படத்தோட கதை இதுவாக இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சைலண்ட் மூவின்னு சொல்லியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் டைலாக்ஸ் அப்படின்றதே கிடையாது. Full and full background music மற்றும் விஷுவல் தான். எக்ஸலண்ட்டான ஸ்க்ரீன் பிளே இது. ஸோ ஒரு படத்தில் டைலாகும் கிடையாது, வெறும் பேக்ரவுண்ட் மியூசிக் வச்சு அந்த நடிகர்களோட நடிப்பு எக்ஸ்பிரஷனை வச்சு தான் இந்த படத்தை வந்து எவ்வளோ த்ரில்லாக கொண்டு போக முடியுமோ கொண்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரி நடிகர்களோட நடிப்பையே நம்பி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக மேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விறுவிறுப்பை கூட்டி இந்த படத்தை வந்து ஒன்றரை மணி நேரமோ ஒன்னே முக்கால் மணி நேரமோ இந்த படத்தை வந்து நம்மளை பார்க்க வைக்குது கட்டி போட்டு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நூல் பிடிச்சா மாதிரி ஒரு பத்தே பேர் தான் நடிச்சிருக்கிறாங்க. ஹீரோ வந்து ரொம்ப அப்பாவியான ஒரு கேரக்டராக நடிச்சிருக்கிறாரு, ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல ஹீரோயிசம் அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாதுங்க.
இவர் வந்து தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த மெடிசனை எப்படியாவது ஒருத்தன் எடுத்து தன்னோட காதலி மட்டும்தான் இந்த உலகத்துல மிஞ்சி இருக்கிற இவளை காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் எந்த அளவுக்கு ஒரு பயத்தோட போய் அந்த விஷயத்த பண்ணுவான் அப்படின்றத இந்த படத்துல நடிச்ச ஹீரோ ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. இதுக்கேற்ற மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிற அந்த வில்லன் குரூப் மனுஷனை வேட்டையாடுவாங்க பாத்தீங்களா, இவனுங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா எக்ஸ்ட்ரா மேக்கப்லாம் போட்டு இல்லை, அவனுங்களும் ஒரு சாதாரண மனுஷன் தானே, பசி வந்துருச்சு, உலகம் அழிஞ்சு போச்சு, எதையாவது சாப்பிட்டாகணுமே, மனுஷனையே தின்னலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சர்வசாதாரணமான ஒரு கும்பலாக தான் இருப்பானுங்க. இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறனால ஹீரோவால் அவ்வளோ சீக்கிரம் அவனை வந்து தோக்கடிக்க முடியாது. இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல தோக்கடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு நல்ல கற்பனையான ஒரு படங்க. ஒரு சின்ன பட்ஜெட்ல தான் இதை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா குவாலிட்டிலையும் படத்தோட மேக்கிங்லையும் விஷுவல்லையும் அவங்க காம்ப்ரமைஸே பண்ணல. ஒருவேளை அந்த ஊருக்கு அது ஒரு பெரிய பட்ஜெட்டா இருக்கும். ஆனா ஒரு பத்து நடிகர்களை போட்டு ஒரு காட்டுக்குள்ள எடுக்கும்போது நம்மளோட மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லும், சின்ன பட்ஜெட் தானே சொல்லும். ஆனா எந்த இடத்துலையும் இது காம்ப்ரமைஸே ஆகல, இது ஒரு சின்ன பட்ஜெட்னு அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ரொம்ப தத்ரூபமா எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவாக இருந்தாலும் இந்த படத்துல ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கதை ஜஸ்ட் ஒரு ஒன் லைன்லேயே போயிட்டு இருக்கு. அதாவது மெடிசனை திருடிட்டா போய் எப்படி போய் ஹீரோ காப்பாற்ற போறாரு அப்படின்ற ஒரு கதை வந்து நம்மளுக்கு இன்டர்வலுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. ஆனா இதுக்கு நடுவில் கொஞ்சம் சுவாரஸ்யம் கூட்டுற அளவுக்கு ஒரு சில விஷயங்களை நடுவில் ஒரு கிளை கதைகளை அட்டாச் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் விறுவிறுப்பையும் தாண்டி எதிர்பார்க்காத சில விஷயங்கள் இந்த படத்துல நடந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஹீரோ போய் அந்த மெடிசனை எடுத்துருவார் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கண்டிப்பா தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஸ்கிரீன் பிளேவே வித்தியாசமா வச்சனால இது வந்து கொஞ்சம் விறுவிறுப்பா இருந்ததே தவிர நான் சொன்ன கிளை கதைகள் இருந்தா இன்னும் ஒரு பயங்கரமான படம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை நம்ம சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் இது ஒரு சிறப்பான தரமான ஒரு படம், ஃபேமிலியோட நீங்க பார்க்கலாம். ஆனா கொஞ்சம் அடல்ட் காட்சிகள்னா இந்த ரத்தம் உரியறது, அதுக்கப்புறம் கழுத்து இருக்கிறது, இந்த மாதிரி காட்சிகள் இருக்கிறதுனால குழந்தைங்களோட பார்க்காதீங்க. ஆனால் நீங்கள் ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு அடல்ட் பசங்களோட பாருங்களேன். ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.